நமது சேனல்ல நம்ம தொடர்ந்து பல பதிவுகள் கொடுத்துட்டு வரோம். அதில் முக்கியமாக இந்த தத்து கொடுக்கறத பற்றி நம்ம கடந்த ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். அப்போ தத்து கொடுக்கும்போது எப்படிங்க செய்யணும், அங்கே என்ன நாங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு சில சந்தேகம். இதில் முதல் விஷயம் என்னன்னா, உங்களுடைய குழந்தைய கொடுத்துட்டு நம்ம நிறைய சொன்ன மாதிரி எதிரும் ஒரு அம்மன் சன்னதியில் அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகங்கள் செய்து வஸ்திரங்கள் சாற்றி அந்த குழந்தைய நீங்கள் என்ன செய்யணும், அந்த கோவில் குருக்களோ பூசாரியோ யார் இருக்காங்களோ அவங்க கையில தாய் தகப்பனார் ரெண்டு பேரும் கையை பிடித்து கொடுக்க வேண்டும். கையை பிடித்து கொடுக்கும் பொழுது நீங்க என்ன வாசகம் சொல்லணும் அப்படின்னா, தாய் தகப்பனார் உங்களுடைய பெயரை சொல்லி, அந்த குழந்தையினுடைய பெயரை சொல்லி, எங்களுடைய குழந்தையான இந்த குழந்தையினுடைய பெயரை சொல்லி, இன்றையிலிருந்து இந்த குழந்தையை அந்த கோவில் சுவாமி அம்பாள் பெயரை சொல்லணும். அந்த கோவில் சுவாமி அம்பாளுடைய பெயரை சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்த தெய்வத்திற்கு நாங்க தத்தமாக கொடுக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையினுடைய கையை பிடித்து அந்த கோவில் பொறுப்பாக இருக்கக்கூடிய குருக்களோ பூசாரியோ அவங்க கையில பிடிச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் கொண்டு நீர் வார்க்கணும். அதுக்கு பேர் அர்க்கியம் பேரு. அப்ப இந்த நீர் வார்க்கும் போதுதான் அதை வந்து தத்தம் கொடுத்ததாக வரும். நீ கொஞ்சம் கையில் எடுத்து அம்மா அப்பாவும் கொஞ்சம் தண்ணி ஊற்று. இது முடிந்தது. இதை முடிச்சுக்கிட்டு அந்த அபிஷேகங்கள் பண்ணி அலங்காரம் பண்ணி முடித்த பிறகு இதை செய்யணும். இதை செய்து முடித்த பிறகு கோவில்ல அந்த குழந்தைய பூசாரி பக்கத்துல அந்த குருக்களுடைய பக்கத்துல இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு, சின்ன குழந்தைன்னா அம்மாவே தூக்கி வச்சிருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அங்கே வச்சுக்கிட்டு அம்பாளுக்கு தீப ஆராதனைகள், நெய்வேத்தியங்களை வைத்து தீப ஆராதனைகள், பூஜை முறைகள்லாம் செய்யணும். பூஜை முறைகள்லாம் செய்து முடித்த பிறகு அம்பாளுக்கு சாற்றின ஒரு பூவை கொண்டாந்து அந்த பூவோ அல்லது ஒரு மாலையோ கொண்டாந்து குழந்தையுடைய கழுத்துல போட்டுட்டு அங்கே அம்பாளுக்கு பிரசாதமாக இருக்கக்கூடிய அந்த விபூதி குங்கும பிரசாதத்தை கொண்டாந்து அந்த பிள்ளைக்கு வச்சு விட்டுட்டு அந்த பூசாரிக்கோ அல்லது குருக்கள் இருக்காங்கல்ல அவங்கள்ட்டேருந்து திரும்ப தத்தம் வாங்கணும். தத்தம் கொடுத்தது ரைட்டு, முடிஞ்சிடுச்சு. திரும்ப அப்படியே அங்கே பிள்ளைய விட்டுட்டு வர முடியாதுல்ல, நம்ம வீட்டுக்கு வரும்ல குழந்தை. அப்போ தத்தம் வாங்கணும். எப்படிங்க வாங்குறது? அது என்ன முறைன்னா, நீங்கள் என்ன செய்யணும், பழங்காலத்தில் சொல்லியிருக்கக்கூடிய முறை பச்சரிசி தவிடு, தவிடு வேணும். பச்சை அரிசி தவிடு ஒரு மரக்காய் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு கிலோ கணக்கில் வச்சுக்கிங்களா, ஒரு மரக்காவை அப்படியே கம்பேர் பண்ணிக்கிங்களா, ஒரு கிலோவோ அல்லது ரெண்டு கிலோவோ தவிடு, பச்சரிசி தவிடு வச்சுக்கிட்டு அதுல சாஸ்திரத்துல சொல்லியிருக்கக்கூடியது ஒன்னே கால் ரூபாய் தட்சணை. இன்னைக்கு இன்னைய காலகட்டப்படி ஒன்னே கால் ரூபாலாம் இல்லை. ஒன்னே கால் ரூபா கொடுத்து ஒன்றும் பிரயோஜனமும் கிடையாது. அப்போ உங்களோட மனசுல ஏற்றபடி ஒரு நூற்றி ஒரு ரூபாயோ இல்லை அதுக்கு மேலே எவ்வளோ கொடுக்கணுமோ அது உங்களோட விருப்பம். அந்த தவிடை முடிந்தால் மரக்காலில் வைக்கணும். மரக்காலில் தவிடு வச்சு நிற நிற மரக்கால் வைக்கணும். வச்சு அது மேலே வெத்தலை பாக்கு வச்சு அது மேலே அந்த தட்சணையை வச்சு அந்த பூசாரிக்கிட்ட இதை கொடுக்கணும். முதல்ல அதை அவங்க வாங்கி கீழே வச்சுட்டு அந்த குழந்தையினுடைய கையை பிடித்து அந்த கோவில் குருக்களோ அல்லது பூஜாரியோ இருக்கிறவங்க அவங்க சொல்ல வேண்டிய வாக்கியம் வேணாலும் நோட் பண்ணிக்கங்க. அவங்க சொல்ல வேண்டிய வாக்கியம் என்னன்னா, அந்த கோவில் சுவாமி அம்பாள் பேரை சொல்லி இந்த கோவிலுடைய பூஜாரியாக இருக்கக்கூடிய நான் நான்கிற இடத்துல அவங்க பேரை போட்டுக்கணும். அவங்க பேரை அவங்க சொல்லிக்கணும். இந்த கோவில் பூசாரியா இருக்கக்கூடிய என்னிடம் இந்த தம்பதிகள், அதாவது குழந்தைகளுடைய அம்மா அப்பா, இந்த தம்பதிகளானவங்க இந்த கோவிலுக்கு இந்த குழந்தையை தத்தமாக கொடுத்துருக்காங்க. குழந்தையுடைய பேரை சொல்லிட்டு நான் இந்த குழந்தையை வளர்த்து பராமரிக்க முடியாத காரணத்தால், வளர்த்து பராமரிக்க முடியாத காரணத்தால் இந்த குழந்தையை, குழந்தையுடைய பேரு அந்த இடத்துல வச்சுக்கிட்டு சொல்லிடணும், இந்த குழந்தையை இன்னாரிடம் ஒப்படைக்கிறேன். அவங்க அம்மா அப்பா பேரு. எதுக்கு ஒப்படைக்கிறாங்க? வளர்த்து பராமரிப்பதற்காக ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய கையை பிடிச்சி இங்கே கொடுத்துட்டு அவரும் அதே மாதிரி நீர் வார்த்திடணும். அப்ப என்னாச்சு? தத்தம் கொடுத்து வாங்கியாச்சு. அப்ப இதை கொடுத்துட்டு வாங்கின பிறகு அந்த சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சுருக்காங்களா, சக்கரை பொங்கல் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கோவிலை நல்லா பிரதட்சணம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு வாட்டி கோவிலை அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு சுற்றி வந்து பிரதட்சணம் பண்ணிட்டு நீங்கள் வர வேண்டியதுதான். அப்போ உங்களுடைய இப்போ இந்த குழந்தை இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. எதுக்கு வந்திருக்கு? அந்த குழந்தையை நீங்கள் வளர்த்து பராமரிக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாளைக்கு இந்த குழந்தைக்காக ஏதேனும் நீங்கள் நல்லது கெட்டது செய்யும் பொழுது, சில நல்ல காரியங்கள் செய்யும் போது அந்த கோவிலுக்கு தான் முதல்ல போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். ஒரு படிக்கிறான் அந்த பிள்ளை வந்து படிக்கிறதுக்கு வெளில போறாரு, படிக்கிறதுக்கு ஒரு அட்மிஷன் வாங்க போகிறோம், அங்கே போய் பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா பிள்ளையோட தாய் அவங்களாயிட்டாங்க. நம்ம வந்து வெறும் வளர்க்கக்கூடிய உரிமையை எடுத்திருக்கோம். அந்த உரிமையோட கொண்டு போங்க. நாளா நாளைக்கு அவங்களுக்கு சுபகாரியம், திருமணம் நடக்குது, நல்ல காரியங்கள் நடக்குதுன்னா முதல் பத்திரிக்கை அந்த அம்பாள்கிட்ட கொண்டு போய் வைக்கணும். இதை நீங்கள் வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி வாங்க. அந்த குழந்தைகிட்டையும் நம்ம பிள்ளைலேருந்து சொல்லி வைக்கணும், எப்பாடி நீ இந்த இந்த சுவாமிக்கு தத்தம் கொடுத்த பிள்ளை அப்படிங்கிறதையும் அப்பப்போ ஞாபகப்படுத்தணும். ஏன்னா அவருடைய வாழ்க்கையில எதிர்காலத்துல அவங்களுக்கு ஏதேனும் நல்லது கெட்டது அவங்களுடைய குடும்பத்துல செய்யும் போது அந்த அம்பாளை மறக்காமல் போய் பூஜைகள் பண்ணி வரணும். இதை நீங்க இப்பயிலேருந்து சொல்லி வளர்த்துட்டு வந்தால் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை அருமையாகவும் சிறப்பாகவும் இருக்கும். இப்படிதான் தத்தம் கொடுக்கக்கூடிய முறை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். நமது நண்பர்கள் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற்று சின்புற்று வாழ்வதற்கு இறைவனையும் எனது குருநாதரையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.